அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களை, டைட்டில் பார்த்த உடனே சார் கம்யூனிஸ்டுனாலே கழுத்தறுக்கிறவங்க தெரியுமே, அப்புறம் என்ன கழுத்தறுக்கும் கம்யூனிஸ்ட் சீனா அப்படின்ட்டு OMR road மாதிரி போட்டுக்கிறீங்களா அப்படின்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. சீனா இந்த பிரிட்ஜ் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்ற பேர்ல ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. உலக நாடுகள் கிட்டெல்லாம் போயிட்டு இந்த பாருங்க, இந்த உலகமெல்லாம் ஒன்றாக வேண்டும், அதுக்காக நாங்கள் என்ன பண்றோம், உங்க நாட்டில் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்றோம். எப்படின்னா அந்த துறைமுகங்கள், ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ரயில்வே, சாலை வசதி, அதே சமயத்தில் மக்களுக்கு தங்குவதற்கு அருமையான வீடுகள், இதையெல்லாம் நாங்கள் கட்டி கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் முன்னேறினாதான் அது நாங்கள் முன்னேறின மாதிரி. எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை, கஸ்டமர் நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு நோக்கம் அப்படின்னு சில பேர் சொல்ற மாதிரி இவங்க ஊரெல்லாம் போயிட்டு கடை விரிச்சாங்க. இந்தியா இதில் சேரலை. ஆனால் பல நாடுகள், குறிப்பாக வந்து வளர்ந்து வரும் ஏழை நாடுகள், இவங்கெல்லாம் வந்து சீனாவுடைய அந்த BRI ஸ்கீமில் சேர்ந்து அந்த நாடுகளுக்கெல்லாம் சீனா வந்து டெவலப்மெண்ட்டை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமில் பணத்தை கடனாக கொடுக்குறோம்னு சொல்லி அவங்கள மிகப்பெரிய கடனாளியாக்கி அவங்களுடைய பொருளாதாரத்தை நாசமாக்கி அந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கையே வந்து நிலைகுலைய செய்து விட்டார்கள். அன்பார்ச்சுனேட்லி இது பல நாடுகளில் கண்ணெதிர்க்க நடக்கிறத பார்த்தும் பல நாடுகள் இந்த புதக்குழியில தெரிஞ்சுக்கினே போய் உழறாங்க. அதுக்கு ஒரே காரணம், அந்த நாட்டு மக்களை குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த அரசியல்வாதிகள் ஆறு இராணுவ புரட்சி அந்த மாதிரி அங்கே சர்வாதிகாரியாக இருக்கின்ற ஆட்சியாளர்கள். நாடு என்ன ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் என்ன நிலைமைக்கு போனாலும் பரவாயில்ல, நாம அங்கே அப்படியே அவங்களோட ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், நமக்கு பணம் வருதா இப்படின்னு இருக்க ஆட்சியாளர்கள், இவங்களால தான் சீனா இந்த ஸ்கீமை வந்து பெரிய அளவில் கொண்டு போயிட்டு உலகம் முழுக்க மக்களை நாசம் செய்து வருகின்றது. சமீபத்தில் கனடா பிரைம் மினிஸ்டர் அவர் வந்து சீனா போயிருந்தார். அங்கே வந்து அந்த கார்களுக்கு சீனாலேருந்து கனடாவுக்கு கார் போச்சுன்னு சொன்னால் 100% வரி போட்டிருந்தாருங்க டாரிஃப். இப்போ வந்து அது 6% ஆக்கிட்டார். அப்போ தான் ட்ரம்ப் சொன்னார், என்ன சீனா கிட்ட போயிட்டு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டுனுக்கிறீங்க, அவங்க அவங்கள அப்படியே சாப்பிட்ருவாங்க அப்படின்னு. அவர் சொன்னது தப்பே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நாட்டை சாப்பிட்ட அந்த வரலாற்றை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. அங்கோலா இது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஒரு நாடு.
Fresh fruits and vegetables. Come and get them.
பல வருடங்களா, கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல அங்கே சிவில் வார் அப்படின்னு சொல்லுவாங்க, உள்நாட்டு குழப்பம். 2 குரூப்பு 3 குரூப்பு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, ஒரு நிலையற்ற ஆட்சி, எங்கே பார்த்தாலும் வந்து தீவிரவாதம் தலை தூக்கி இருந்தது. கடைசியாக ஒரு 30 வருஷங்களுக்கு மேலே இந்த சண்டை நடந்து ஒரு வழியாக 2002 அமைதி திரும்புகின்றது. அந்த ஒரு கும்பலை சார்ந்த ஒருத்தரை தீர்த்து கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் அடங்கி விடுகின்றது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி இனிமேலாவது மக்களுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னா அந்த நாட்டை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். இத்தனை வருஷமாக நடந்த சிவில் வாரில் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுச்சுங்க. ஒழுங்காக ரோடு கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, பள்ளிக்கூடம் இருந்தால் வாத்தியார் இருக்க மாட்டார், வாத்தியார் இருந்தால் அவருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு கிடையாது. அதே மாதிரி பாலங்கள்லாம் எல்லாத்தையும் இடிச்சு தகர்த்து போட்டாங்க, குண்டு வச்சு, இப்படியே இருக்குது. அப்போ இதுக்கு பணம் வேணும். பணம் வேணும்னா கடன் வாங்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, IMF world bank அப்படின்னு போகிறாருங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, கடன் கொடுக்குறோம், ஏன்னா அவங்க கிட்ட ஆயில் இருக்குது, அதனால நீங்கள் திருப்பி கொடுக்கலாம். ஆனால் பாருங்க, கொடுக்குற பணத்தை நீங்கள் ஒழுங்காக செலவு பண்ணணும். இந்த ஊழல் கீழல் லஞ்சம் அப்படிலாம் நடக்கக்கூடாது. அதனால் முதல்ல இந்த டிரான்ஸ்பேரண்ட் கவர்னன்ஸ் வேணும். அதுக்கப்புறமா அந்த ரீஃபார்ம்ஸ்லாம் நீங்கள் நிறைய பண்ணணும். இப்படிலாம் இருந்தால் நாங்கள் கடன் கொடுக்குறோம் அப்படின்ன உடனே தோஸ் சாண்டோஸ் அவர் தான் வந்து அப்போ இருந்த பிரசிடென்ட், அவர் ரொம்ப கோவம் வந்துச்சு, திரும்பி வந்துட்டார். சரி, பணம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அந்த சைக்கிள் கேப்பில் சைனா உள்ளே போடுறாங்க. இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்ததா அப்படின்னு என்ன கேட்காதீங்க, இது வந்து ஒரு சித்தரிக்கப்பட்ட விஷயம். பட் எஃபெக்ட் இதுதான்.
Minister, we have the proposal ready. I see. What are the key terms? We offer infrastructure for resource access.
அவங்க என்ன சொல்றாங்க, அது பாருங்க, IMF world bank இங்கெல்லாம் போனீங்கன்னா வந்து திருட்டு போயிடுவா. நீங்க ஒரு சோவரின் நேஷன், சுதந்திரமான நாடு, உங்க பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு அவன் என்ன கண்டிஷன் போடுறது? நாங்க அந்த கண்டிஷன்லாம் போட மாட்டோம். நாங்க பணத்தை கொடுக்குறோம், உங்க நாட்டுல வந்து துறைமுகங்கள், பாலங்கள், ஏர்போர்ட்டுகள் எல்லாத்தையும் நாங்க கட்டி கொடுக்குறோம், அதுக்கு நாங்க காசு கொடுக்குறோம், எப்படி ஒன்றா நீங்க செலவு பண்ணுங்க, நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோம் அப்படின்னு உடனே மகாபா குஷி ஆயிட்டார். சரி, இது எப்படி நீங்கள் பணத்தை திருப்பி கொடுப்பீங்க அப்படின்னா, என்னங்க பேசுறீங்க, எங்கள் ஊரில் நிறைய ஆயில் இருக்குது, அதை விற்கிறோம், காசு வருது, ஆயில் வேற $100 ஒரு பேரல்னு விற்குது, நல்லா காசு வருது, இதை வச்சு உங்கள் வட்டி அசல் எல்லாத்தையும் கரெக்டாக திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, என்னங்க காதை சுற்றி மூக்க தொடுற மாதிரி இது, நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஆயில் விற்பீங்களா, அவங்க உங்களுக்கு காசு கொடுப்பாங்களா, அதுக்கப்புறம் அந்த காசை நீங்கள் எங்கிட்ட கொடுப்பீங்களா, ஒருவேளை அவங்க ஒரு மாதம் டிலே பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க 4-5 பேர்கிட்ட விற்கிறோம், யாராவது ஒருத்தருக்கு கொடுத்துருவாங்க, எதுக்குங்க இவ்வளோலாம், நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்களுக்கு ஆயில் வேணும், அதனால உங்கள் ஆயிலை நேராக எங்களுக்கு கொடுத்துருங்களேன், அதை நாங்கள் அந்த கடன், அந்த ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் அதில் கழிச்சிக்கிறோம் அப்படின்ன உடனே மறுபடியும் தோசை அண்ட் குஷி ஆகிட்டார். இது கூட ரொம்ப நல்ல ஸ்கீமாக இருக்குதே, காசுக்கு பதிலாக ஆயிலை குத்தலாமே அப்படின்னு. ஆனால் இங்கே தான் சீனாவுடைய சதி வேலை ஆரம்பமாகின்றது. Let us say நாங்கள் வந்து உங்களுக்கு இத்தனை பில்லியன் டாலர் கடன் கொடுத்துருக்கோம், இதுக்கு வந்து நீங்கள் மாதம் மாதம் ஆர் டெய்லி இத்தனை பேரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லைங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இவ்வளோ கடன் கொடுத்துக்கிறோம், இதுக்கு இஎம்ஐ இவ்வளோ வருது, let us say $1,00,000 வருது ஒவ்வொரு மாதமும் கட்ட வேண்டியது அப்படின்னு வச்சுக்கோமே, $100 ஒரு பேரல், அப்போது 1000 பேரல் ஒரு மாதத்துக்கு கொடுத்தா சரியாக போயிடும். அப்போது நீங்கள் வந்து இனிமேல் மாதம் மாதம் 1000 பேரல் எங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 15 வருஷம் 6-10 வருஷம் இதில் இந்த கடன் தீர்ந்து விடும். இப்படி அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அங்கோலா இருந்த மக்கள் எல்லாம். ஆனால் சீனா அதை ஏற்றுக்கல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, $1,00,000 அதை வந்து மாதம் மாதம் கொடுக்கணும், அந்த $1,00,000 ஈடாக நீங்கள் வந்து இந்த 1000 பேரல் ஆயிலை கொடுக்கணும். ஒருவேளை ஆயிலோட ரேட்டு குறைஞ்சி அந்த 100லேருந்து 90, 80, 70 இப்படிலாம் போச்சுன்னு சொன்னால் அப்போ 1000 பேரல் பத்தாது. இப்போ $80 அப்படின்னு சொன்னால் ஆயில் விலை நீங்கள் வந்து 1200 சில்லற பேரல் கொடுக்கணும். ஸோ $1 lakh R அதுக்கு ஈக்குவலண்ட்டான பேரல்ஸ் ஆஃப் ஆயில் இதை கொடுக்கணும் அப்படின்னு எழுதி வாங்கிட்டாங்க. இவரும் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலையே படலை. சரி, இது கூட வந்து கரெக்டு தானே சார், நாளைக்கே வந்து $50 ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க அங்கே வாங்குறதுக்கு பதிலாக வெளில வாங்கிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து 70% சைனீஸ் கம்பெனிகளுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பேச்சு 70% அப்படின்னு ஆக்சுவலாக அங்கே கிட்டத்தட்ட மோர் தென் 90-98% வந்து சைனீஸ் நிறுவனங்கள் தான் அந்த கான்ட்ராக்ட்லாம் எடுக்கிறாங்க. அதோட மோசமானது இது நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஒரு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு வந்து $1 பில்லியன் செலவு அப்படின்னு சொன்னால் இவங்க பாட்டுக்கு கூசாமல் $2 பில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை யாரும் கேட்கக்கூடாது, கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு வந்து அந்த கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படின்னு அந்த பிரசிடென்ட்டுக்கு யாராக இருந்தாலும் அது கட்டு போயிடும். அது அதனால என்னங்க இது இவ்வளோ ரேட்டு கோட் பண்ணிருக்கீங்களே, யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ரேட்டு எவ்வளோ கோட் பண்ணுறாங்களோ அது பர்சன்டேஜ் அதிகம் இல்லையா. அங்கே ஒரு ஏர்போர்ட்டை டெவலப் பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் கூட அந்த அளவு செலவு ஆயிருக்காது அப்படின்றாங்க. அவ்வளோ காசு அப்படின்னு அந்த ப்ராஜெக்டில் காமிச்சு ஆட்டையை போட்டுக்கிறாங்க சைனீஸ் நிறுவனங்கள். சரிங்க, ஏதோ சைனீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இங்கே வருது அப்படின்னு சொன்னால் அங்கே உள்ளூரில் இருக்கவங்களுக்கு வேலை கொடுப்பாங்களான்னா அதுவும் கிடையாது. அதில் வேலை செய்யறதுக்கு எல்லாம் சீனாலேருந்து ஆளை கொண்டாந்து இறக்கிடுறாங்க. ஸோ உள்ளூரில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றதும் கிடையாது. சரி, ஏர்போர்ட்டை டெவலப் பண்ணிட்டீங்க, இதில் வந்து ஏதோ ஆப்பிரிக்கன் கப்பா அது நடத்தணுன்ட்டு ஒரு ஸ்டேடியத்தை ஒன்று கட்டி அதுக்கப்புறம் அது யூஸ் இல்லாமல் கிடக்குது. இப்படி ஒவ்வொன்றா அவங்க கடனை கொடுத்து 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 நான் அதை டெவலப் பண்ணுறேன் இதை டெவலப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன் எஃபெக்ட் என்ன ஆகுது, 1000 கோடியில் முடிய வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட் இதை வந்து இவங்க 2000 கோடி அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லிடுறாங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்க செலவு பண்ண போகிறது 1000 கோடி தான், கரெக்டாக? பேப்பரில் தான் 2000 கோடின்னு இருக்கும். இதையும் அந்த சைனீஸ் நிறுவனங்களுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்க போகிறாங்க. அந்த சைனீஸ் நிறுவனங்கள் பெரும்பாலும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஸோ இன் எஃபெக்ட் இங்கே வந்து கம்பெனி, நாடு, கட்சி அப்படின்ற வித்தியாசம் கிடையாது. எல்லாமே சீனாவுக்கு தான் திரும்பி போகின்றது. வேலை வாய்ப்பும் சீனர்களுக்கு தான் கிடைக்கின்றது. எல்லா ப்ராஃபிட்டும் அவங்களுக்கு. ஆனால் இதனால் அந்த மக்களுக்கு கிடைத்தது என்ன அப்படின்னா இப்போதான் நம்ம பார்க்க போகிறோம். கலம்பா அப்படின்ற ஒரு ஊரை விட்டு தள்ளி இருக்கின்ற நம்ம சபர்பன் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன பண்ணுறாங்க பாருங்க, அவங்க ஜனங்கள்லாம் வந்து என்ன ஒரு மாதிரி குட்ஸு இந்த தகர ஷீட்டு போட்ட வீட்டில் இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்ல வீட்டில் இருக்க வேணாமா, அதனால நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீன நிறுவனங்கள் அங்கே வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் 8 மாடி 6 மாடிலாம் இருக்குதான். அதில் 5 லட்சம் பேர் வசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிட்டியை டெவலப் பண்ணுறாங்க. ஃபுல்லாக நல்ல ரோடு, நல்ல அகலமான ரோடு, எல்லாம் நல்லா காற்று வெளிச்சம் வரா மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுகள், பெரிய பெரிய பில்டிங்குகள்.
எல்லாத்தையும் கட்டிட்டு அதை திறந்து வைக்கிறாங்க. ஒரு பெரிய விழாவாக கருதப்படுகிறது. பார்த்தீங்களா, நம்ம நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரிலாம் வீடு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விழா எடுத்தாங்களே தவிர அதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ளே போனீங்கன்னா நாய் நரி கூட இல்லை. என்னங்க இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் நாய் நரி கூட இல்லையா அப்படின்னா நீங்கள் தோராயமாக கணக்கு போடுங்களேன். இப்போ ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அப்போது 5 லட்சம் பேர் இருக்கக்கூடிய அந்த சிட்டி அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு 1 லட்சம் வீடுகளாவது இருக்கணும், கரெக்டாக? இதுக்கான செலவு வந்து $3.5 பில்லியன் அப்படின்னு கணக்கு காமிச்சிருக்காங்க சீனர்கள். நீங்களே குத்து மதிப்பாக ஒரு கணக்கு போட்டு பாருங்க. $3.5 பில்லியன், அப்போ 1 லட்சம் வீடுகள் அப்படின்னு வகுத்தா என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக இந்த கணக்கு புரிபடலை. நண்பர்கள் யாராவது இதை கொஞ்சம் விளக்கமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வீட்டோட விலை 1,20,000த்திலிருந்து 2 லட்சம். என்ன சார் ரொம்ப சீப்பாக இருக்குதுன்னா? I'm sorry, இது வந்து $1,20,000 2 லட்சம் டாலர் வரைக்குமா. இன்னி கணக்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியன் ருப்பியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடியிலேருந்து 2 கோடிக்கு பக்கமாக வரும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோடைய விலை. $3.5 பில்லியன், 1 லட்சம் வீடுகள். இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா உனக்கு தலை சுத்தும், எங்கேயோ உதைக்குதே அப்படின்னு. ஆனால் அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் எந்த கேள்வியும் கேட்கல. இது நடுவில் ஆயிலோடைய விலை சர்ருன்னு கீழே இறங்கிடுச்சுங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அந்த கடனுக்கு எடுக்கிற ஆயிலெல்லாம் சீனாவுக்கே கொடுக்க வேண்டியதாகுது, எங்கேயும் காசு வரல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க அங்கோலாவில் இருக்கவங்க. அந்த அங்கோலன் ஆயில் கம்பெனி சோன் அங்கோல் அப்படின்னு, அதுக்கு நம்ம டோஸ் சாண்டோஸ் பிரசிடென்ட் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லைப்பா ஒரு இள ரத்தம் வேண்டும், அவங்க வந்து இந்த கம்பெனியை நல்ல ஒரு எழுச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்ன உடனே யாரா கிடைப்பாங்க அப்படின்னு பார்க்குறாரு. இசபல் சாண்டோஸ் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு பெண்மணி. என்ன எங்கே உதைக்கிற மாதிரி இருக்கா? கரெக்ட், டோஸ் சாண்டோஸோட பொண்ணு தான் அவங்க இசபல் சாண்டோஸ். அவங்கள வந்து சீஃபாக கொண்டு வந்து நியமிக்கின்றார். அவங்க வந்தவுடனே அப்படியே கம்பெனி மறுபடியும் வந்து உற்சாகத்துடன் வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய கான்ட்ராக்டு, சப் கான்ட்ராக்டு, அதுவும் அந்த சைனீஸ் கம்பெனிகளோட இவங்க வந்து சப் கான்ட்ராக்ட்லாம் போடுறாங்க. பல மில்லியன் டாலர்கள் ஆட்டையை போட்டாங்க. ஒரு கட்டத்தில் உற்பத்தி பண்ணுற ஆயிலெல்லாம் சைனாவுக்கே போய் நிற்குது. பணம் இல்லை, நாட்டு மக்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒரு பைசா கூட இல்லை. ஏன்னா வருமானம் வந்தால் தானே. ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்க ஜனங்க கிட்ட நீ வரிய கூடு அப்படின்னு சொன்னால் எங்கே போய் நிற்பாங்க அவங்க? ஏதோ ஆயில் வருமானம் வருது, அதை வச்சு குடும்பத்தை நடத்தலாம் அப்படின்னு பார்த்தா எல்லா ஆயிலையும் சீனாவுக்கே கொடுக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா ஆயில் விலை குறைஞ்சி போச்சு, வேற எங்கேயும் விற்க முடியல, விற்றா தானே காசு வரும். இது கடனுக்கே போய் நிற்குது.
கடைசியாக அண்ணன் டோஸ் சாண்டோஸ் என்ன பண்ணுறாரு, நம்ம ஊரில் அது அடிக்கடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி லொரன்சோ அப்படின்ற ஒருத்தரை வந்து அப்பா அவர் ரொம்ப விசுவாசிப்பா அப்படின்ட்டு அவரை கொண்டாந்து 2017ன்னு நினைக்கிறேன், அவரை கொண்டாந்து அந்த பதவியில் உட்கார வைக்கிறாரு.
Congratulations, Mr. President. The nation is in good hands. Thank you, sir. I won't let you down. I know you won't.
அந்த வீடு என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல சரி சப்சிடி நீங்கள் வந்து ரெண்ட் மாதிரியாவது பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு after incurring huge losses government என்ன பண்ணுறாங்க, ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து அதில் குடியமர்த்துகின்றார்கள். பட் அங்கே குடி வச்சுட்டாங்களே தவிர அந்த சிவிக் கம்யூனிட்டிஸ் அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லை. இந்த லொரன்சோ அவர் பதவிக்கு வந்த உடனே கொஞ்சம் மாசத்துலேயே நான் அப்படி ஒன்றும் அடிமை இல்லை அப்படின்னு எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி அந்த ரெக்கார்ட் புக்கெல்லாம் நோண்ட ஆரம்பிக்கிறாருங்க. பார்த்தா கணக்கில் வராத பணம் எங்கெங்கேயோ போயிருக்குது அப்படின்றது தெரியுது. இதுக்கு முக்கிய காரணம் இசபெல் சாண்டோஸ், அந்த சாண்டோஸோடைய பொண்ணு. அவங்க மேலே கேஸ் எல்லாம் போடுறாங்க. அந்தம்மா ஐயோ நான் உழைச்சி சம்பாதிச்சு போடும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன் தெரியுமா, நாட்டுக்கு அவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுமா, அப்படி இப்படின்லாம் கதறாங்க. ஆனால் அவங்க பண்ண திருட்டுத்தனம் ஒவ்வொன்றா வெளில வருது. இதுக்குள்ளே வந்து ஒரு சில பத்திரிகையாளர்கள் இந்த விக்கி லீக்ஸ் மாதிரி அங்கோலா லீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான டாக்குமெண்ட்டை வெளில விடுறாங்க. அதில் வந்து இவங்க என்னென்னலாம் திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்க, எத்தனை மில்லியன், 400, 500, 600 மில்லியன் டாலர்லாம் வந்து ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்டில் போய் உக்காந்துனுக்குது அப்படின்லாம் தெரியுது. அங்கே அங்கோலாவில் இருந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, மற்ற நாடுகளில் இருந்த அந்த பேங்க்கில் இருந்த பணத்தை கொண்டு வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த வட்டி கடன் சுமை கழுத்தை நெருக்கின்றது. சீனா கிட்ட போய் கேட்குறாரு, பாருங்க அந்த கடனெல்லாம் தள்ளுபடி எல்லாம் பண்ண முடியாது, வேணும்னா அந்த பீரியடை கொஞ்சம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க அப்படின்றாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஆயில் ரெவென்யூ அது வந்து அங்கேயே போயிட்டு இருக்கு, நாட்டுக்கு எதுவுமே பண்ண முடியல. வேற வழி இல்லாமல் அந்த ஒரு முழு சர்க்கிள் வந்த மாதிரி அமெரிக்கா கிட்டேயே போறாரு. IMF, world bank அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 பில்லியன் டாலர் கடன் கொடுக்குறாங்க வித் நிறைய கண்டிஷன்ஸ் வச்சுக்கோங்களேன். அது வந்து குவைட் நேச்சுரல். ஆனாலும் அந்த கடன் இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தான் பைடன் அந்த அவருடைய கடைசி ஸ்டேஜில் பதவியில் இருக்கும்போது முத முறையாக அங்கோலாவுக்கு வருகின்ற பிரசிடென்ட் அவர் பைடன். அங்கே வந்த பிறகு லோபிட்டோ ட்ரெயின் காரிடார்னு ஒன்று இருக்குது. அது வந்து எந்த காலத்துலேயோ போட்டது, பெருசாக ஒன்றும் யூஸ் இல்லாமல் இருந்தது. இவர் பார்த்தாரு, இல்லை அவங்களுக்கும் கடன் வேணும், நமக்கும் வந்து இப்போ இவங்க வேணும், ஆயில் விடுங்க, ஆயில் நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குது, ஆனால் பக்கத்து நாடுகள், அங்கோலாவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஜாம்பியா இந்த மாதிரி நாடுகளில் இந்த காப்பர் அண்ட் கோபால்ட் இது கிடைக்குது. அதை வந்து கொண்டு வர்றதுக்கு இந்த Angola rail route Lobito corridor இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதுக்கு கடன் கொடுக்குறாங்க. அப்பா இது கடன் தான், நீ வந்து சீனா கிட்ட வாங்கின கடனெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, பட் ஓரளவுக்கு இதுலேருந்து உனக்கு ஏர்னிங்ஸ் வரும், அதனால ஆயில் ரெவென்யூ அந்த பக்கம் போனால் கூட இந்த ஏர்னிங்ஸை வச்சு நீ நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு அந்த காரிடாரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேர்னிங் அரவுண்ட் அங்கோலா.
இதில் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு கொடுக்க வேண்டியது இப்போ கடன் வட்டி எல்லாம் சேர்த்து ஒரு $20 பில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முட்டா பயிலுவ அமெரிக்காவில் இருக்கவங்க எனக்கு தெரியல. அர்ஜென்டினா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 20 + 20 அப்படின்னு $40 பில்லியன் வந்து ரெஸ்கியூ பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த $20 பில்லியன் நீங்கள் அங்கோலாவுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு சீனாவுக்கு அந்த கடனை கழிச்சு கட்டிட போகிறாங்க. அதுக்கப்புறம் சீனா பிடியில் இவங்க கொஞ்சம் கூட கிடையாது. இந்த ஆயிலெல்லாம் நீங்களே கூட வாங்கிக்கோங்க, இல்லை உங்கள் கம்பெனியே கூட போயிட்டு அந்த சோனங்கோல் அதை விட்டுட்டு நீங்களே அதை வாங்கிட்டு நீங்களே ரன் பண்ணுங்க. அமெரிக்கா கம்பெனிகள் லாபத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. பட் அவங்களுக்கும் ஏதோ ஒரு ஷேர் கிடைக்க போகுது இல்லையா, அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் என்ன இருக்க முடியும்? ஆனால் இந்த $20 பில்லியன் செலவு பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு மனசு இல்லை. நீங்கள் வந்து சீனா உள்ளே பூந்துடுறான் உள்ளே பூந்துடுறான் அப்படின்னு சொல்கிறீங்களே, அந்த எலி உள்ளே பூருது அப்படின்னு சொன்னால் அதை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு சின்ன கல் இல்லை கொஞ்சோண்டு சிமெண்ட்டு களிமண்ணு தான் தேவை. அதை செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை அப்படின் போது அப்புறம் எலி உள்ளே வருதுன்னா வந்து தான் ஆகும். இப்போ அந்த $20 பில்லியன் தூக்கி எறிய முடியாத அமெரிக்காவில்? பிச்சை காசு அவங்களுக்கு அதெல்லாம் சொல்ல போனா. ஆனால் அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், சீனா வரக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் எப்படிங்க? ஸோ இதில் ரெண்டு பாடங்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து ஆட்சியாளர்கள் ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொன்னால் சீனா உள்ள பூந்து அந்த நாட்டையே கபலீகரம் பண்ணிடுவாங்க. அதனால பாதிக்கப்பட போவது மக்கள் தான். ஆட்சியில் இருக்கவங்களுக்கு கவலையே கிடையாது, கோடி கோடியாக ஆட்டையை போட்டு அவங்க எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ ஆட்சியாளர்கள் அவர்களுக்கும் சீனாவுக்குமான உறவு எப்படி இருக்கின்றது, சீனா ஆதரவு பயல்களை எந்த காலத்திலையும் பதவிக்கு வரக்கூடாது அப்படின்றதுல நாம உறுதியா இருக்கணும். உடனே சார் ராகுல் காந்தி வந்து சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட ஏதோ அக்ரிமெண்ட் போட்டதா சொன்னாங்களாமே அப்படின்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. இதை ராகுல் காந்தி கிட்டே போய் கேளுங்க. இது அங்கோலாவோட முடிகிற விஷயம் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஏராளமான நாடுகள் கடன் சுமையில மாட்டின் முழிக்குது. ஏன் நம்ம பக்கத்துல ஸ்ரீலங்கா எடுத்துக்கங்க. இப்போ பங்களாதேஷ் அங்க வந்து சைனா இன்வெஸ்ட் பண்ண போறாங்களா? எதுக்குடா அப்படின்னா அந்த ட்ரோன் தயாரிக்கும் தொழிற்சாலையை அங்க வந்து உருவாக்க போறாங்களா. இது அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வந்து இந்தியில தெலுங்குல ஒரு பழமொழி சொன்னாரு, எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, தமிழ்ல சொல்றேன். கொடலு கூழு கழுவுதான், கொண்ட பூவு கழுவுதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அங்க இருக்கிற நாட்டு மக்கள்லாம் டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியை இழுத்து மூடினுக்கிறோம், கரண்ட் சப்ளை கிடையாது, வாழ்வாதாரமே இல்லை, இதை ஏதாவது பண்ணுடான்னு பார்த்தா இப்ப தேவையில்லாம ட்ரோனை தயாரிச்சுன்னுக்கிற, அதை வச்சு என்னடா பண்ண போற அப்படின்னு அங்க இருக்கவங்கள கேட்கணும். ஆனா அவங்க கேட்கல. அவங்க பொழுதுபோக்கெல்லாம் வந்து யார் யாரை தேடி பிடிச்சி வெட்டி போடலாம், எரிச்சு கொள்ளலாம், இதுலயே இருக்குது. அப்புறம் அவங்களும் வந்து சீனாவுடைய பிடியில மாட்டிங்கன்னு நாசமா போனாங்கன்னா கடவுள் கூட அவங்கள காப்பாற்ற முடியாது. யாரையும் அவங்க குறை சொல்ல முடியாது. இந்தியாவில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா யாரும் பேசாதீங்க, நீங்களா உங்களுடைய அழிவை தேடிக்கொண்டீர்கள். இலங்கையில இப்படித்தான் இந்த மத்தளை ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஏர்போர்ட்டில் இப்போ யாருமே வரது கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டிய ஃப்ளைட்டெல்லாம் சிலது அங்கே திருப்பி நீங்கள் அங்கே இறங்கி பஸ்ஸில் வாங்க அப்படின்றாங்க. ட்ரிங்கமல்லி போர்ட் ஒன்றும் பெருசாக அங்கே வந்து டிராஃபிக்கே கிடையாது. அதை கட்டி கொடுத்துட்டு இப்போ காசு இல்லை அப்படின்னா அதை எங்களுக்கு எழுதி கொடுத்துரு போர்ட்டை 99 வருஷத்துக்கு அப்படின்னு. பர்மாவில் அப்படி தான் பண்ணாங்க. அங்கே வந்து அந்த ஆயில் டேங்கர் பர்த்திங் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 20 என்னவோ பிளான் போட்டிருந்தாங்க. ஆங் சூக்கி அவங்க அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவங்க 20லாம் எங்களுக்கு என்னத்துக்குங்க, இதெல்லாம் தேவையே இல்லை, இல்லை இருக்கட்டும் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாதியாக குறைக்க சொல்லிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இராணுவ புரட்சி நடந்தது, அவங்கள பதவி விட்டு தூக்கிட்டு மிலிட்ரி கவர்மெண்ட் அங்கே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க சைனா சொன்னதெல்லாம் கேட்டுன்னு ஆடுவாங்க. ஆனால் இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிருந்தா அமெரிக்காவில் முடியாதா? அதெல்லாம் சும்மா விட்டுப்புட்டு இப்போ வந்து பார்த்தீங்களா சைனா எல்லாத்தையும் பிடிச்சிச்சு, சைனா எல்லாத்தையும் பிடிச்சிச்சுன்னா நீயும் பணம் செலவு பண்ண மாட்டேன், அவன் செலவு பண்ணுறான் அப்படின்னா பண்ணுறான் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் தலையிடணுமோ அங்கே தலையிடாமல் இருக்குது, எங்கெல்லாம் மூக்க நுழைக்கக்கூடாதோ அங்கெல்லாம் கொண்டு போய் வாழை நுழைச்சிட்டு இருக்குது. ஒரு கேள்வி வரலாம், சார் இப்போ உலகத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அமெரிக்கா தான் வந்து பொறுப்பேற்றுக்கணுமா அப்படின்னா, நான் அப்படி சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு காலத்தில் அந்த ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த நாடுகள்லாம் எங்களுடைய பக்கத்தில் வளைச்சி போட்டுக்கணும், சோவியத் பக்கம் போகக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய செலவு பண்ணியிருந்தீங்க. ஆனால் 91ல் சோவியத் யூனியன் உடஞ்ச பிறகு இனிமேல் நமக்கு எதிரியே இல்லை அப்படின்ட்டு காம்ப்ளசண்ட்டாக இருந்துட்டாங்க அமெரிக்கா. அந்த இடத்த சோக்கா ஃபில்லப் பண்ணிட்டாங்க சீனா. இப்போவாவது ரஷ்யா நமக்கு எதிரி இல்லை, சீனா தான் எதிரி அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் அமெரிக்காவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் வரணும். அன்னைக்கு நீங்கள் சோவியத் யூனியனை பார்த்து பயந்துருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது தேவையில்லாத பயம்னு சொல்வேன். இன்னைக்கு வந்து ரஷ்யாவை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க, அது முட்டாள்தனம். ஆனால் சீனாவை பார்த்து பயப்படாமல் இருக்காங்க பாருங்க, அது வடிகட்டின முட்டாள்தனம். சரி, இதெல்லாம் முட்டாளுங்க கிட்ட சொன்னா புரியவா போகுது. மீண்டும் அடுத்த போது சந்திப்போம். வணக்கம்.